ஹாய், ஹலோ, வணக்கம் மெர்க்குரி நேயர்களே. இது நான் உங்க அபி ராகவி. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா,
அதாவது 10 வயதில் இசை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். 13ல் மியூசிக் காலேஜ் போயிருந்தேன்.
ஓகே,
வயலின் வந்து 9 வருஷமாக வாசிக்கிறேன். கீபோர்டு வந்து 6 வருஷமாக வாசிக்கிறேங்க. கண்ணம்மா பாட்டு பாடும்போது எனக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எல்லாருமே என்னை கண்ணம்மா ஜோதி அப்படின்னு என்னை கூப்பிடுவாங்க. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை, உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே, துள்ளி குதித்தது தான் எங்கெங்கும் செல்லுமே, ஒளி வீசும் மணி தெய்வம் அது யாரோ நீ, கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை.
ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா இருந்துச்சு. அருமையா அருமையா பாடுறீங்க. இதுவரை எத்தனை பாடல் பாடி?
ஒரு 15 பாடல்கள் பாடியிருப்பேன்.
பாடல்கள் பாடியிருப்பேன், சினிமா பாட்டு எல்லாம் இண்டிபெண்ட் ஆல்பம் எல்லாம் சேர்ந்து.
சினிமா பாட்டு, இண்டிபெண்டன்ட் ஆல்பம்லாம் சேர்ந்து பாடியிருக்கேங்க.
ஒரு சாதாரண சாதனை, நாங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கடுகளவு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. சோ இந்த சாதனைய உங்களுக்கு நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கறத நான் கேக்குறேன்.
எல்லாராலையும் முடியும். இவங்க பண்ணது தனியா சிறப்பா தெரியறதுக்கு காரணம் நாம அதுல மனசு ஒன்ற மாட்டோம். இவங்க எல்லாத்துலேயும் எதை செஞ்சாலும் அதை முழு ஈடுபாட்டோட என்ன கிடைக்குதுன்னு நினைக்கிறதுல நாம சிலதை விட்டுறோம். இவங்க வந்து என்ன கிடைக்குதுன்னு இல்லை, முயற்சி வந்து பழக்கமா மாறும் பொழுது அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வாய்ப்பாகவும் அங்கீகாரமாகவும் வந்திருக்கு. நமக்கு அப்புறமா அவங்க வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம கூட பயணிக்கிறாங்க, நமக்கு அப்புறமா அவங்க பயணிக்க வேண்டிய பயணம் இருக்கு. அது வந்து உபயோகமாகவும் இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கிற மனநிலையிலையும் இருக்கணும், அது ஒரு வாழ்வாதாரமாகவும் இருக்கணும்ன்றது என்னுடைய புரிதல். ஒரு அம்மாவா, I am not a special educator.
நீங்க ஒவ்வொரு இடத்தையும் நடந்து கடந்து இந்த அளவுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த சாக்ரிஃபைஸ் லெவல் வந்துட்டு பீக் அப்படியா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
கொடுத்தாதாங்க வாழ முடியும், கொடுக்காம எதுவும் வாழ முடியாதுல்ல. பெற்றுக்கொள்றதை விட கொடுக்கறதுல தான். அந்த கொடுத்ததுனால தான் எதையுமே எல்லை இல்லாம, அன்பா இருக்கட்டும், நேரமா இருக்கட்டும், உழைப்பா இருக்கட்டும், எதையுமே நேரம் இல்லாம நான் கொடுத்துருக்கேன். அதுதான் அவளுக்கு ஒரு அடையாளமாகவும் அவளை ஒரு வெளிச்சத்துல காட்டிருக்கு. இல்லைன்னா நான் எதையுமே கொடுக்காம இருந்திருந்தா அவ இருட்டுல தான் இருந்திருப்பா. அதனால அதுதான் நான் பெருசுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம கொடுக்குற இடத்துல நாம இருந்திருக்கோம். இன்னொன்னு, எது வந்தாலும் வாழணும்னு நினைச்சாதாங்க வாழ முடியும். கஷ்டமே வராதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எப்படி இரவு பகல் மாதிரி குளிர்ச்சி சூடு மாதிரி எல்லாமே மாறி வரும். ஸோ எல்லா நிலையும் பார்க்கும்போது வாழ்க்கை நமக்கு பல பரிணாமங்களையும் பல புரிதல்கள் அங்கிருந்து இங்க ஏறி வர அளவுக்கு ஒரு டைமென்ஷன்ஸ் மாறி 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 வந்திருக்கேன்.
அந்த லெவல் கீழே அந்த லெவல்ல இருக்கும் பொழுது உங்களுடைய தாட் எப்படி இருந்துச்சு? நம்மளால இவ்வளவு கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிறது?
அந்த லெவல்ல அதுதான் வாழுவோம்னு முதல்ல சர்வைவலை மட்டும் அந்தந்த நாளைக்கு நான் நினைச்சேன். ஒவ்வொரு நாளும் ஆனா ஒர்க் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்ச ஒரு ஒரு குட்டி குட்டி கல்லா போட்டாதான் தண்ணி மேல வருங்கிற மாதிரி ஒன்னொன்னா குட்டி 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 குட்டியான முயற்சி. பெருசா எதிர்பார்க்க முடியல எனக்கு அன்னைக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. பட் ஆனா முயற்சி எடுப்போம், அந்த முயற்சி பயிற்சியா மாத்துவோம், அது உழைப்பா மாறட்டும், அது வேலையா மாறட்டும் அப்படின்னு ஒரு ஒரு கோலா செட் பண்ணேன். ஏன்னா இன்னைக்கு கை தட்டுற உலகம் நாளைக்கு கை தட்டாம போலாம். அன்னைக்கு ஆரம்பத்துல என்னை யாருமே திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டாங்க இல்லைங்களா, இவங்க யாரா இருக்கும் அப்படின்னு சகஜமா நினைச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்மளோட வரலாறா மாறி இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்தேன்னு. அது பலருக்கு வாழ்றதுக்கு முன்னுதாரணமா. இப்ப நான் வெளியில தெரியணும்னு நினைக்கிறது கூட, என்ன அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறது கூட, எந்த நிலை இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எந்த நிலையிலையும் மாறி மேல ஏறி வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை அட்லீஸ்ட் நான் சிலருக்காவது கொடுக்க முடியுது இல்லைங்களா.
கண்டிப்பா. எப்ப வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இவ வந்துட்டு பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க ஜோதி, ஓகே அப்படின்னு?
அதான் அந்த குழந்தை வந்து அமைதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எது பண்ணுனா குழந்தை அமைதியா இருக்கும்ன்ற அந்த தேடல், அதை ஒரு ஒரு நாளும் அதை தேட ஆரம்பிச்சு அமைதிப்படுத்தணும். முதல்ல அமைதியா உட்காந்தாதான் நீங்களே கத்துக் கொடுக்க முடியும். அந்த உட்கார்றது எதுலன்னு பார்த்தேன், அந்த இசையை ஏதோ கேட்குது உட்காருதுன்னு பார்த்தேன். அதை ட்ரைனிங் அதுதான் எல்லாமே லேட்டு தான், 10 வயசு ஆயிடுச்சு தான். ஆனா அந்த ஜம்ப் வந்து அதுக்கப்புறம் வேக வேகமா இருந்தது.
என்னுடைய வாழ்க்கைய வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக நான் வாழ்ந்திருக்கேன், ஏதோ ஒண்ணத்தை நான் சாதிச்சுட்டேன் அப்படின்ட்டு நினைக்கிற விஷயம் எதுவா இருக்கும்?
இந்த நொடியில வந்து நான் ரொம்பவே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் தான் இருக்கேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு படிப்பை கொடுத்துருக்கேன், மாஸ்டர்ஸ் இன் மியூசிக்னு முடிச்சிருக்கா. இன்னைக்கு ஒரு அடையாளமா ஒரு வேலைக்கு போகிற அளவுக்கு வந்திருக்கா, ஒரு இடத்துல எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அவளுடைய கலைங்கிற ஒரு பார்ட் ஒண்ணு. அடிப்படை வந்து அவளுக்கு இசைதான் 24 மணி நேரமும். அதை தாண்டி நல்ல விஷயங்கள், சக மனிதர்களோட பழகணும், தன் வேலையை குறைஞ்சபட்சம் செஞ்சுக்கணும், 100 செய்ய முடியாது, ஆனா குறிப்பிட்ட மற்றவங்களை சாராத அடிப்படை தேவைகளை நம்மளோட வேலைகளை செஞ்சுக்கணுங்கிற அந்த இது.
ஜோதி, நீங்க வந்துட்டு பாட மட்டும்தான் செய்வீங்க, அப்புறம் வயலின் வாசிப்பீங்கன்னு தான் நான் நினைச்சேன். பட் சிலம்பம் சொல்றாங்க, ஸ்விம்மிங் சொல்றாங்க, இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு தெரியும்?
மேரத்தான்ஸ் போவேன், நிறையா ஓடுவேங்க, ரன்னிங் ரேஸ் பண்ணுவேன். இப்போ கூட ஷார்ட் புட்டுக்கு கேட்குறாங்க. ஷார்ட் புட்னா அந்த இப்படி இப்படின்னு எல்லாம் சாக் ரேஸ் போகிறது, லெமன் அண்ட் ஸ்பூனில் வாயில் வச்சுக்கிட்டு இது பண்ணுறது, நிறைய கேம்ஸ் விளையாடுவேன். அதுக்கப்புறம் நிறைய ஹைரைஸ் பில்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சில ஊர்களுக்கெல்லாம் போனால் ஹை ரைஸ் பில்டிங்கு,
ஏன் குறிப்பிட்டு உங்களுக்கு அது எதனால?
ஏன்னா அது வந்து மேலே ஒரு ரூஃபாக இருக்கும், ஹைட்டாக இருக்கும். அதனால் எனக்கு வெளியே ட்ராவலிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ப்ரோக்ராம்ஸ் போறோம் இல்லைங்களா, அப்போ வந்து செக்இன் பண்ணுவோம், ஒரு நாளைக்காக இருப்போம், 3 நாளைக்காக ப்ரோக்ராம் இருப்போம்.
ப்ரோக்ராம்ஸ் போகிறோம் 3 நாளைக்கு ப்ரோக்ராம்.
அதெல்லாம்
அப்புறம் நைட்டு 1 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு போயிடுவோங்க.
ஃப்ளைட்டு வந்து 1 மணிக்கு படிக்க வேண்டிய குளிச்சுட்டு தான் கிளம்புவோம் நாங்க எங்கேயும்.
ஃப்ளைட்டு 4 மணிக்கு குளிச்சுட்டு தான் கிளம்புவோம். அதனால நாங்கள்
அவங்க எந்த ஒரு வேலையுமே ரொம்ப கிரமமா செய்வாங்க.
நீட்டா
எழுந்த உடனே குளிப்பாங்க, ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. 6:30 மணிக்கு எழுந்துப்பாங்க, 8 மணி 10 மணிக்கெல்லாம் இல்ல, எந்த நேரம் படுத்தாலும் காலையில 6:30 to 7க்குள்ள எழுந்துருவாங்க.
நிறைய இயற்கை
அதே டைம்
ஆமா,
வீட்டு வேலைலாம் கிச்சன் ஒர்க்லாம் பண்ணுவேங்க.
நீங்க பண்ணுவீங்களா?
கீரை கிள்ளுவேன், புதினா கொத்தமல்லி ஆஞ்சு தருவேன். அப்புறம் இப்போ கூட ஐஐடி ரிசர்ச் பார்க்கில் என்கேட்டுன்னு இடத்துல ஒர்க் பண்ணுறேங்க.
வாவ், இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, என்னவா ஒர்க் பண்றீங்க?
அங்கே வந்து இண்டிபெண்ட் மியூசிஷியனாக ப்ராஜெக்ட் வந்து NCAAHDயில் ப்ராஜெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க.
இந்த மாதிரி காம்பினேஷன்ல யாருமே எடுத்ததில்லை. ஆனா அவளோட ஸ்ட்ரென்த் மியூசிக்ன்றதுனால அதுவும் இவளுக்கு நல்ல மெமரி இருக்கு. ஸோ அந்த இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லா ஒரு காம்பினேஷனா இருக்கனால அவங்க எடுத்திருக்காங்க.
ilayaraja சாங்ஸ்ல நிறைய நீங்க வாசிப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எங்களுக்காக ஒரு இது வாசிச்சு காட்ட முடியுமா?
கண்டிப்பாக வாட்சி காட்டுறேங்க. மாலையில காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயம் காலமா, முல்லை பூச்சோடு மெல்லப்பாய் போடு, அடவாட காத்து சூடு ஏத்துது, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே, நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிழல்களின் தரிசனம், வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம்.
உங்களுடைய லைஃப் ஜேர்னி வந்துட்டு மியூசிக்லேயே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான தாட் எப்படி இருக்கு? அம்மாவை தாண்டி உங்களுக்கான தாட் எப்படி இருக்கு?
மியூசிக் தான் மெயினு. அதனால் வயலின் கர்நாடிக் வயலின்லாம் நல்லா வாசிப்பேங்க. ஹீலிங் மியூசிக்கு, சினிமா பாட்டு, இப்போ கூட சைவ திருமுறைகள் படிக்கிறேங்க. தேவாரம் ஒரு 5 திருவாசகம், திவ்ய திருப்புகழ் எல்லாமே படிப்பேங்க.
இவங்க பாடுறதுக்கான வாய்ப்புகள் திரைத்துறையிலையோ இல்லை மீடியா சைட்லேயோ பார்த்து இவங்க குரல் இந்த இதுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா, அது ஒரு இண்டிவிஜுவல் ஆல்பமாக இருக்கலாம், மூவி சாங்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கொடுத்தா அடுத்த நிலைக்கு இவ கடந்து போய்கிட்டே இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன், கண்டிப்பா வரும்னு நம்புறேன்.
இத்தனை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டு கண்டிப்பா இந்த வாய்ப்பு கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மெர்க்குரி சார்பாகவும் இந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.